நம்ம சீர்காழி media நேயர்களுக்கு எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இன்றைய வாழ்வியல் கற்போம் நிகழ்ச்சியில் நாம் பார்த்து கொண்டிருப்பது athichudi. இன்று நாம் பார்க்கவிருப்பது நான்காம் பாடல், ஈவது விலக்கேல். அதாவது ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்யும் பொழுது நாம் அதை தடுத்தல் கூடாது அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். ஈவது, ஈதல்னா கொடுத்தல், ஈவது விலக்கேல், ஒருவர் இன்னொருவருக்கு உதவி செய்யும் பொழுது, கொடுக்கும் பொழுது நாம் தடுக்க கூடாது அப்படிங்கிறத தான் அவ்வை பாட்டி மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இதை ஒரு சிறிய கதை மூலமா உங்களுக்கு சொன்னா புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சிறிய கிராமம், அங்க ஒரு செல்வந்தர் வசித்து வருகிறார். அவருடைய பெயர் ராமசாமி பண்ணையார். அவர் வீட்டில் வேலை செய்யக்கூடியவர் முனியன். முனியனுடைய மனைவிக்கு உடல்நிலை சரியில்லை. அப்ப முனியன் வைத்தியரை பார்க்க போறார். அப்ப வைத்தியர் ஒரு மருந்தை கொடுத்து, இந்த மருந்தை தேனில் கலந்து உங்க மனைவிக்கு கொடுங்கன்னு சொல்லி கொடுக்கிறாரு. முனியன் மிகவும் வறுமையில் இருக்கிறார். அப்ப முனியன் அப்பதான் ஞாபகம் வருது அவருக்கு, தன்னுடைய முதலாளியின் தோட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு மரத்துல தேனீக்கள் கூடு கட்டிருக்கிறது அவருக்கு ஞாபகம் வருது. உடனே நேரா முதலாளியோட வீட்டுக்கு போறார். முதலாளியோட வீட்டுக்கு போன உடனே, முதலாளி, என்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு மருத்துவத்திற்காக எனக்கு கொஞ்சம் தேன் தேவைப்படுது, நம்ம தோட்டத்துல இருக்கக்கூடிய மரத்துல தேனீக்கள் கூடு கட்டிருக்கு, அதை கொஞ்சம் நான் எடுத்துக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறார். நான் சிறிது சிறிதா உங்களுக்கு நான் பணம் கொடுத்துட்றேன் அதுக்கு அப்படின்னு சொல்றார். முதலாளிக்கு அப்படியா, தேனி கூடு கட்டிருக்கா, நான் சரியா கவனிக்கலையே, சரிப்பா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களும் வைத்தியத்துக்காக தான் கேட்குறீங்க, நம்ம வீட்டில் பல வருஷமா நீ வேலை பார்க்குற, அதனால நீ ஒன்றும் பணம்லாம் கொடுக்க வேண்டாம், நீ வந்து தேனை எடுத்துக்கோ, ஆனா அங்க சாமிக்கு அபிஷேகம் பண்றதுக்கு கொஞ்சம் தேன் தேவைப்படுது, அதுக்கு மட்டும் கொஞ்சமா நீ வீட்டில் அம்மாட்ட கொடுத்துட்டு மீதியை நீ வீட்டுக்கு எடுத்துட்டு போப்பா அப்படின்னு சொல்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருக்காரு அங்கேயே வேலை செய்யக்கூடிய கணக்கு புள்ள ஆறுமுகம். கணக்கு புள்ள ஆறுமுகத்துக்கு பார்த்த உடனே, என்ன அவ்வளவு பெரிய தேன் கூட்டை எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டாரு, எந்த விதமான பணமும் வாங்காம அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு மனசுக்குள்ளார ஒரே ஆதங்கம். முனியன் போனதுக்கு அப்புறம் முதலாளி கிட்ட போறாரு. முதலாளி, நீங்க ரொம்ப வெள்ளந்தி மனசா இருக்கிறீங்க, யார் எது சொன்னாலும் அப்படியே நம்புறீங்க. இந்த முனியன் எல்லாருக்கிட்டையும் தான் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி குடும்பத்துடைய கஷ்டத்தை சொல்லி பல்வேறு பொருட்களையும் வாங்கிட்டு போய் தான் குடும்பத்துக்கு பயன்படுத்துறது இல்லாம அதை வெளியில அதிக விலைக்கு வித்துடுறாரு. அப்படிதான் உங்ககிட்டயும் தேன் கேட்டிருக்கிறாரு. அந்த மரத்துல பெரிய தேன் கூடா கட்டிருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு முனியனுக்கு அது மேல ஆசை வந்துருச்சு, அதனாலதான் உங்ககிட்ட இப்படி ஒரு பொய்யை சொல்லி அந்த தேனை கேட்கறான் முனியன், நீங்க வந்து என்னன்னே புரியாம அதை நீ எடுத்துக்கப்பான்னு சொல்லிட்டீங்க அப்படின்னு சொன்ன உடனே முதலாளிக்கு கடுமையான கோபம். என்னடா இத்தனை வருஷமா வேலை பார்க்குற முனியை நம்மளை ஏமாத்திருக்கானேன்னு சொல்லிட்டு, அப்படியாப்பா உனக்கு தெரியுமா அந்த விஷயம் அப்படின்னு. ஆமாங்க ஐயா, அவரு பல பேர்கிட்ட இப்படித்தான் வந்து காரணங்கள் சொல்லி தன்னுடைய கஷ்டங்களை சொல்லி அவங்கள்ட்ட இருந்து பொருட்கள்லாம் வாங்கிட்டு இருக்கான் முனியன். அதனால இது அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கைக்குரிய விஷயமா இல்லைங்கய்யா, அது நீங்க உடனே சட்டுன்னு எடுத்துட்டு போன்னு சொல்லிட்டீங்க அப்படின்ன உடனே முதலாளிக்கு கடும் கோபம். என்னடா இப்படி நம்மளை முனியை ஏமாத்திட்டானேன்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல தான் சொல்றாரு, இந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம இதெல்லாம் கொடுக்க கூடாதுங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் கணக்கு புள்ள சொல்றாரு. நம்ம கொடுக்க கூடாது, பெரிய தேன் கூடா இருக்கு, நம்ம அதை வேணா எடுத்துருவோம், நாளைக்கு வந்து முனியம் பார்க்கட்டும், முனியம் பார்த்த உடனே ஒன்றும் இல்லைன்ட்டு போயிடட்டும், தேனீக்கள் எல்லாம் குடிச்சிருச்சுன்னு நினைச்சிட்டு போயிடட்டும், நம்ம எடுத்துருவோம் இரவோடு இரவா, ஏன் அவனுக்கு கொடுத்துக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு முதலாளிகிட்ட சொல்றாரு. சரி, முனியை ஏமாத்திட்டான் அப்படிங்கிற கோபத்துல இவரும் சரிப்பா அப்படின்ன உடனே, சரி நீ போய் எடு அப்படின்ன உடனே நேரா நான் முன்னாடி போ, நீ தோட்டத்துக்கு, நான் பின்னாடி வரேன் அப்படின்ன உடனே உடனடியா கணக்கு புள்ள ஆறுமுகம் அங்க போறாரு. தேன் எடுக்கிறதுக்கு ஆட்களை கூப்பிடுறாரு. ஆட்கள் இருந்தால் தானே அழைச்சிட்டு போக முடியும். ஆட்கள் எடுக்கிற மாதிரி சூழல்ல இல்லை, என்ன ஏன்னா நேரம் ஆயிடுச்சுங்கிறனால யாரும் வர முடியலை. அந்த மாதிரி சூழல்ல இவர் நம்மளை எடுத்துருவோம், எப்படியும் அவனுக்கு கிடைக்கக்கூடாதுங்கிற முடிவுல நேராக போறார். நேராக போன உடனே நேராக போய் இவருக்கு ஓரளவு தான் மரம் ஏற தெரியும் கணக்கு புள்ள ஆறுமுகத்துக்கு. இருந்தாலும் அந்த தேனு அவருக்கு கிடைக்கக்கூடாது, முனியனுக்கு கிடைக்கக்கூடாது அப்படிங்கிற நோக்கத்துல இவர் நேரா மரத்து மேல தத்தி தடுமாறி ஏறி தேனை எடுக்க நெருங்கி போகும்பொழுது மரத்துல சறுக்கி பொத்துன்னு கீழே விழுந்துடுறார். கீழே விழுந்த உடனே இடுப்பெலும்பு உடைஞ்சு போச்சு. அந்த நேரத்துல அங்க வந்த இன்னொரு வேலைக்காரன், ஐயா அமுச்சு விட்டுருக்கிறாரு, கணக்கு புள்ள தனியா போயிருக்காரு, நீ போய் பாரு, அவருக்கு உதவி பண்ணுன்னு அமுச்சு விட்டுருக்காரு. அந்த நேரத்துல வந்த அந்த வேலைக்காரர் இவரை பார்த்துட்டு, இவருக்கு தெரியும் எல்லாமே, இந்த மாதிரி வந்து தேன் கேட்கும் பொழுது இவர் முனியனை பத்தி தப்பா சொன்ன அனைத்து விஷயங்களும் தெரிஞ்ச ஒரு வேலைக்காரன் வந்த உடனே அப்பதான் சொல்றாரு, ஐயா அவர் ஏதோ கஷ்டத்தை கேட்டாரு, முதலாளியும் தரேன்னு சொல்லிட்டாரு, தேவையில்லாம நீ தடுத்ததுனால பாத்தியா இன்னைக்கு உனக்கு வந்திருக்கிற விளைவை. இதைத்தான் அவ்வை பாட்டி ரொம்ப அழகா சொன்னாங்க, ஈவது விளக்கேல்னு சொன்னாங்க. இது கூடவா உங்களுக்கு தெரியாம நீங்க இவ்வளவு ஒரு உயர்ந்த பதவியில நீங்க இருக்கிறீங்க, உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, இனிமேலாவது மாறுங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். இதைத்தான் அவ்வை பாட்டி ரொம்ப அழகா ஈவது விளக்கில், யார் ஒருவருக்கு உதவி இன்னொருவர் செய்தாலும் நம்மளால முடிஞ்சா அந்த உதவியை இன்னும் அதிகப்படுத்தி கொடுக்கலாம், அந்த உதவிக்கு இன்னொரு உதவி நம்மளால செய்ய முடிஞ்சா செய்யலாம். ஆனால் எந்த ஒரு சூழலிலும் அதை தடுக்கக்கூடாது, ஒருவருக்கு கிடைக்கக்கூடிய உதவியை நாம் குறுக்கே நின்று தடுக்கக்கூடாது அப்படிங்கிறத தான் அவ்வை பாட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க. இதை நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஒருவருக்கு ஒருவர் உதவி செய்யும் பொழுது அதுல இவங்க இடையில நுழைஞ்சு அதை தடுக்கக்கூடாது அப்படிங்கிறத இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இதை புகட்ட வேண்டும். இது போன்ற பல்வேறு பாடல்களோட வாழ்வியல் கற்போம் நிகழ்ச்சியில் தொடர்ந்து சந்திப்போம். நன்றி.